அவன் செய்த லீலை சொல்லி நடக்க முடியுமா? அது புரியுமா? சின்ன கண்ணன், சின்ன கண்ணன், சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் செய்த லீலை சொல்லி நடக்க முடியுமா? புரியுமா? சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் செய்த லீலை சொல்லி நடக்க முடியுமா? புரியுமா? சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? ஆ, வண்ண பாலில் நஞ்சு மூட்டி, வண்ண பாலில் நஞ்சு மூட்டி வதிக்க வந்த பூதகி. வண்ண பாலில் நஞ்சு மூட்டி வதிக்க வந்த பூதகியின் எண்ணம் யாவும் அறிந்து கொண்டு அன்னவள் தன்னுயிர் குடிக்க. வண்ண பாலில் நஞ்சு மூட்டி வதிக்க வந்த பூதகியின் எண்ணம் யாவும் அறிந்து கொண்டு அன்னவள் தன்னுயிர் குடிக்க. தாம் ததீம் தஜனு தீம் ததீம் தாம் ததீம் தஜனு தீம் ததீம் தஜனு ஜனு ததிமி தரி கெட்ட கூக்கும் தரி கெட்ட ததி கிணதோம். சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் செய்த லீலை சொல்லி நடக்க முடியுமா? புரியுமா? சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? ஆ, மண்ணில் தவிழ்ந்து வந்த மாயன் மண்ணை உண்டான். மண்ணில் தவிழ்ந்து வந்த மாயன் மண்ணை உண்டான். ஆ, விண்ணும் மண்ணும் நிறைந்திடத்தான் விரும்புவதும் மண்தானே.
அன்னை கண்டால் அஞ்சுவானே அடி பொறுக்க மாட்டாமல், அன்னை கண்டால் அஞ்சுவானே அடி பொறுக்க மாட்டாமல், கண்ணனவன் வாய் திறந்தான் காசினியை காட்டிவிட்டான். கண்ணனவன் வாய் திறந்தான் காசினியை காட்டிவிட்டான். தாம் ததீம் தஜனு தீம் ததீம் தாம் ததீம் தஜனு தீம் ததீம் தஜனு ஜனு ததிமி தரி கிட்ட குக்கும் தரி கிட்ட ததி கிண்ண தோக்கும். சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் செய்த லீலை சொல்லில் அடக்க முடியுமா புரியுமா? சின்ன கண்ணன் சின்ன கண்ணன் சின்ன கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் செய்த லீலை சொல்லில் அடக்க முடியுமா புரியுமா? சின்ன கண்ணன் எங்கள் கண்ணன்.
எம் பிரிணிதா அவர்களை அழைக்கிறோம். பிரிணிதா தான் இருக்கிறதுலே கொஞ்சம் சிறிய மழலைன்னு நினைக்கிறேன், கரெக்டா? எந்த கிளாஸ் படிக்கிறீங்க பிரிணிதா நீங்க?
Second standard.
Second standard. வார்த்தையே அப்படியே கணீர்னு இருக்கு உங்களோட குரல்.
ஆளு தான் சின்னது, வாய்ஸ் எல்லாம் பெருசு தான்.
ரொம்ப அண்ணா அந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு அழகா இருக்கீங்க. எவ்வளோ வருடமா நீங்க உங்க மேம் கிட்ட நடனம் கத்துக்கிறீங்க?
One year.
One year.
One year. One இயரா கத்துக்கிறீங்க. எவ்வளோ ஜாலியா இருக்கும் உங்களுக்கு உங்களோட டான்ஸ் கிளாஸ்?
ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
உங்க என்ன பண்ணுவீங்க உங்க டான்ஸ் கிளாஸ்ல? அங்க பார்த்து சொல்லலாமா?
டான்ஸ்.
டான்ஸ் இல்லாம வேற என்னெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க உங்க மேம்?
டான்ஸ் மட்டுமா ஆடுவீங்க?
உங்க மேம் வந்து ஹிண்ட் கொடுக்குறாங்க பாருங்க உங்களுக்கு, என்னெல்லாம் பண்ணுவீங்க சொல்லலாமா? சொல்லுங்க.
ஸ்டோரி சொல்லுவோம், ம் தியரி கிளாஸ் பண்ணுவோம்,
ஸ்டூ here class.
ஆ புராணம்லாம் சொல்லுவோம்.
புராணம் சொல்லுவோம்.
நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆசான் அவர்கள் வந்து அவங்க நடன பள்ளியில சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாம இங்கேயும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Welcome. Sanjana Sri அவர்களை அழைக்கிறோம். வாழ்த்துக்கள் சஞ்சனா ஸ்ரீ.